இதில் வந்து டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ஹெர்னியேஷன்ஸ் எல்லாம் வந்து லேடிஸ்க்கு மோர் காமனாக இருக்கும் தென் மென். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டிஸ்க் பல்ஜினால், டிஸ்க் ஹெர்னியேஷனால் இந்த சயாட்டிக்கா ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்த இன்னொரு கண்டிஷன் என்னவாக இருக்கும்னா சாக்ரோலியாக் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். ஸ்பைனையும் ஹிப் ஜாயிண்ட்டையும் சேர்க்குற ஜாயிண்ட் தான் வந்து சாக்ரோலியாக் ஜாயிண்ட். இது வந்து யூஸ்வலாக ப்ரெக்னென்சி டைமில் வந்து அவங்களுக்கு அந்த போனோட அலைன்மெண்ட் மாறுறதுனால ஆஃப்டர் டெலிவரி நிறைய லேடிஸ்க்கு வந்து இந்த பேக் பெயின் காமனாக இருக்குது. மூணாவது வந்து கைனகாலஜிக்கல் ப்ராப்ளம்னு சொல்லக்கூடிய பிசிஓடி, ஃபைப்ராய்டு, சிஸ்ட் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வந்து அவங்களுக்கு பேக் பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். எண்டோமெட்ரியல் திக்கனிங்னு சொல்லுவோம். என்னென்னா யூட்ரஸோட அவுட்டர் லைன் வந்து திக்கனிங் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அந்த ஸ்பைனோட அலைன்மெண்ட்டை வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கும். அந்த அழுத்தம் கொடுக்கறதுனால லேடிஸ்க்கு வந்து அதிக பேக் பெயின் வரும். இன்னொன்று வந்து ஃபைப்ராய்ட்ஸோ சிஸ்டோ இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ரெஷரும் கூட நமக்கு ஸ்பைனை வந்து தாக்கும். அதனாலேயும் பேக் பெயின் காமனாக வரும். இன்னொன்று ஹார்மோனல் சேஞ்சஸ் வர்றதுனால பேக் பெயின் வரும். இன்னொன்று ப்ரெக்னென்சிங்கும் போது நம்மளோட ஸ்பைனோட அலைன்மெண்ட் வேறுபடும். அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த லார்டோசிஸ்ன்னு சொல்கிற அந்த கர்வேச்சர், அந்த வளைவு வந்து சேஞ்ச் ஆகும். அந்த வளைவு வந்து சேஞ்ச் ஆகும்போது ஸ்பைனோட அலைன்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக மாறும். இன்னொன்று வந்து ஆஃப்டர் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் அவங்களோட தசைகள், அடி வயிற்றோட தசைகள் வந்து தளர்ந்து போகிறதுனால பேக்குக்கான ஸ்டெபிலிட்டி கொடுக்கறதுக்கு முடியாமல் போயிடும். ஒன்ஸ் வந்து நம்ம அதிக தொப்பை போடும்போதோ அல்லது ஸ்ட்ரெச் ஆகும்போதோ, அப்டாமினல் மசில் ஸ்ட்ரெச் ஆகும்போதோ அல்லது ரொம்ப வெயிட் ஆகி தொங்கும் போதோ தளர்வடையும் போதோ என்ன ஆகும்னா பின்னாடி இருக்கிற தசைகளுக்கு வந்து வலுவெடுக்காது. அப்போ ஸ்பைனுக்கான ஸ்டெபிலிட்டி குறைஞ்சி போயிடும். இதனாலெல்லாம் வந்து பெண்களுக்கு அதிகமாக வந்து பேக் பெயின் வர்றதுக்கான காரணங்கள்.